இப்போ நம்ம நீலகிரி வரையாடை பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போறோம். அதாவது நம்ம தமிழ்நாட்டின் மாநில விலங்கு. இதுக்கு முன்னாடி மரகத புறா பத்தின ஃபுல் வீடியோஸு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க கண்டிப்பாக அதையும் பாருங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காம சப்ஸ்கிரைபை இப்போவே கிளிக் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டீங்களா? Thank you. நான் குணா, இது இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ். தமிழ்நாட்டோட மாநில விலங்காக இருக்கிற இந்த நீலகிரி வரையாடு மலை உச்சியில, அதாவது சுமார் நாலாயிரம் அடி உயரமுள்ள மலை உச்சியில தான் இருக்கும், காணப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இது கேரளா மற்றும் தமிழ்நாடு இந்த மாதிரியான மலைப்பகுதிகளில் அதிகமாக காணப்படுது. இந்த நீலகிரி வரையாடை பத்தின ஒவ்வொரு விஷயமா நான் உங்களுக்கு சொல்றேன். தமிழ்நாடோட அரசு இந்த நீலகிரி வரையாடு அழியிற தருவாயில இருக்கு அப்படிங்கிறதுனால அதை பாதுகாக்கிறதுக்காக ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் பன்னெண்டாம் தேதி, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் த ப்ராஜெக்ட் நீலகிரி தஹர். இந்த ப்ராஜெக்ட்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, நீலகிரி வரையாடு அழியாம இருக்கிறதுக்காகவும் அதை பாதுகாக்கிறதுக்கான திட்டங்களை வகுத்தாங்க. இதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, இதுக்கான ஒரு தினம் அனுசரிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி அக்டோபர் ஏழு ஒவ்வொரு வருஷமும் நீலகிரி வரையாடுக்கான தினமா சொல்லியிருக்காங்க. இந்த நீலகிரி வரையாடு அப்படிங்கிறது, வரையாடு அப்படிங்கிறதுக்கு வரை கூட்டல் ஆடு. வரை அப்படின்னா மலைப்பகுதி, மலை உச்சி, குன்று இந்த மாதிரியான சொற்களை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாகும். ஆடு அப்படிங்கிறது ஒரு விலங்கினத்தில் ஆடு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ மலை உச்சிகளில் வாழக்கூடிய ஆடு மாதிரி இருக்கக்கூடிய அல்லது ஆடு இனத்தின் சேர்ந்த ஒரு வகையான விலங்கை தான் வரையாடு அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல சங்க காலத்துல சீவக சிந்தாமணி, மதுரை கண்டராதித்தன், பட்டினப்பாலை, பதினெற்று பத்து, பரிபாடல் இந்த மாதிரியான சங்க இலக்கியங்கள்ல இருக்க பழமையான தமிழ் நூல்கள்ல இந்த வரையாடை பத்தின பாடல்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த வரையாடு இப்போதைக்கு ரெண்டாயிரம் முதல் ரெண்டாயிரத்தி ஐநூறு வரை மட்டும்தான் மொத்த தொகையா இருக்கிறதா ஒரு கணக்கெடுப்பு இருக்கு. அதுல ஆயிரம் வரையாடு கேரளாவின் இரவிக்குளம் தேசிய பூங்காவிலும், கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட வரையாடுகள் நம்ம ஆனைமலை பகுதிகளிலையும், இன்னும் சில வரையாடுகள் நீலகிரி, தேனி மேகமலை, ஸ்ரீவில்லிபுத்தூர், அகத்திய மலை, இந்த மாதிரியான பகுதிகளில் இருக்க மலைகள்ல இப்போ இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த வரையாடோட சைஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது உண்மையிலே காடுகள்ல வாழ்ற ஆடுகளோட மிக பெருசு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் கிடையாது, இந்த வரையாடு பெண் ஆடுகளை விட இரண்டு மடங்கு இடையில, அதாவது வெயிட்ல பெருசா வெயிட்ல அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வரையாடை தமிழ்நாடோட மாநில விலங்கா இருக்கிறது மட்டும் கிடையாது, இந்த வரையாடை பாதுகாக்கிறதுக்கான கடமையும் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எத்தனை பேர் அந்த வரையாடை பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நானும் ஒரு தடவை பூங்கால போய் பார்த்துருக்கேன். நீங்க எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்கறதுக்கு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மீண்டும் ஒரு முறை சொல்றேன், சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.